தாம்பரம் தொகுதியில் பாதாள சாக்கடை திட்டம் உள்ளிட்ட மேம்பாட்டுப் பணிக்கு பட்ஜெட் கூட்டத்தொடரில் ரூபாய் 1100 கோடி நிதியை தமிழக முதலமைச்சர் ஒதுக்கியுள்ளார் என நான்காண்டு சாதனை விளக்கு கூட்டத்தில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா பேசியுள்ளார். சென்னை அடுத்த பெருங்குளத்தூரில் நான்காண்டு திமுக ஆட்சியின் சாதனை விளக்கு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் தாம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் க. வசந்தகுமாரி உள்ளிட்ட திமுகவினர் திமுக ஆட்சியின் நான்காண்டு சாதனையை விளக்கி பேசினர். அப்போது பேசிய தாம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா, தாம்பரம் தொகுதிக்கு உட்பட்ட சிட்லப்பாக்கம், மாடம்பாக்கம், செம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் பாதாள சாக்கடை பணிக்காக 750 கோடி ரூபாய் உள்ளிட்ட மேம்பாட்டு பணிக்காக இந்த சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் ரூபாய் 1100 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளார். அதேபோல் நெரிசலை குறைக்க மேம்பாலம், சாலைகள் மற்றும் விரிவாக்கம் உள்ளிட்ட மக்கள் பிரச்சினைகளுக்கு முக்கியத்துவம் அளித்து பணி மேற்கொண்டு வருவதாகவும் கூறினார்.
வந்திருக்கிறேன். இப்போ இந்த மேம்பாலம் இங்கிருந்து ஆரம்பிக்குது. இந்த மேம்பாலம் எங்க போய் முடியுது? எங்க? இங்கயா? பீர்க்கங்கரணை போய் முடியுதா? அதுக்காக இந்த மீட்டிங் போட்டு.
விவசாயிகளுக்கான ஆட்சி. அந்த ஆட்சி 2024 வர வேண்டும் என்று சொன்னால், இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற திட்டங்கள் மீண்டும் தொடர வேண்டும் என்று சொன்னால், 2000 அருமை அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2026 செஞ்சி ஆட்சி கோட்டையில் அமர்க்க நீங்கள் பாடுபட வேண்டும். நாங்களுக்கு வந்து பதிவு பெருசு இல்ல. அண்ணன் எஸ்.ஆர். ராஜா எம்எல்ஏ வரணும் கிடையாது. பூங்காவிலே கொட்டுகின்ற மழையிலே அறிவாசான் பேரறிஞர் அண்ணா இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது இவங்கெல்லாம் பதவிக்கு வருவாங்கல்ல. உரிமை சங்கமாக இருந்த இயக்கம் நீதி கட்சியாக மாறி, நீதி கட்சியாக இருந்த இயக்கம் திராவிட கழகமாக ஆகி, திராவிட கழகமே இருந்த உட்கார்ந்து சொன்னாங்கன்னா அதுக்கு தந்தை பெரியார். 1929 அந்த பக்கத்தில் இருக்கிற செங்கல்பட்டு சுயமரியாதை. ஒரு பையன் பொறுக்கிறான், பொண்ணு பொறுக்கிறான், ரெண்டும் ஒருத்தருக்கு பிறந்ததா, ஏன் சொத்து மட்டும் நீ பையனுக்கு கொடுக்குற, பொண்ணு கொடுக்க மாட்டேன்று 1929 இதே பக்கத்தில் இருக்கிற செங்கல்பட்டுல தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாட்டு நடக்கிறாரு. 26, 27, 28, 29 பெரியார் ஆரம்பித்தது 1929. அப்ப 6 வயசுக்கு கலைஞருக்கு, 6 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? அந்த 6 வயது கலைஞர் தான் 1989 முதல்வர்.
தான் இவ்வளவு நேரம் நான் காத்துக் கொண்டிருந்தேன். இது நன்றி உரை அல்ல, மீண்டும் தொடரக்கூடிய ஒரு ஆட்சியை கொடுக்கக்கூடிய 2026 மீண்டும் நம்முடைய ஆட்சி நடைபெறும். ஒரு சில கருத்துக்களை மட்டும் உங்களிடத்திலே சொல்ல விழைகிறேன். எனக்காக ஒரு 5 நிமிடத்தை மட்டும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் பெருங்களத்தூர் தெற்கு பகுதி சேகர் அவர்கள் தங்களுடைய கட்சி பணியை அன்றே மாமன்ற ஊராட்சி தொடங்கியவர் தான் நம்முடைய பேராட்சி உறுப்பினராக, மன்னிக்கவும், பேராட்சி உறுப்பினராக அவருடைய பணியை தொடங்கினார். 4 முறை இந்த பகுதியிலே தலைவராக இருந்து இந்த பகுதி இப்போ அண்ணன் சொன்னது போல இந்த பெருங்களத்தூர் தெற்கு பகுதி இப்போ
1100 கோடி ரூபாய் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் நம்ம தொகுதிக்கு கொடுத்திருக்காரு. அதிலே 750 கோடி ரூபாய் பாதாள சாக்கடை திட்டத்துக்கு மட்டும். அந்த பாதாள சாக்கடை திட்டம் எங்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா சிட்லப்பாக்கம், மாடம்பாக்கம், செம்பாக்கம் பகுதிக்கு அதை ஒதுக்கி இருக்கிறார்கள். இப்பொழுது இன்னும் ஒரு 2 மாதத்திற்குள்ளாக பீர்க்கங்கரணை, பெருங்குளத்தூர் இந்த பகுதிக்கும் பாதாள சாக்கடை திட்டம் இப்பொழுது ஒதுக்க போகிறார். இந்த மேம்பாலம் இங்கிருந்து நேரா போய் இப்ப இதோட முடிஞ்சு போகுது. இன்னும் பீர்க்கங்கரணை இறங்கல, இறங்கணும். இறங்குறதுக்கு ஃபாரஸ்ட் இடம் கொடுக்கணும், இபி ஆபீஸ் மாத்தணும். அதெல்லாம் மாத்தி வேலை முடிஞ்சு போச்சு. ஃபாரஸ்ட் கிட்ட இடம் வாங்கியாச்சு. பீர்க்கங்கரணையில இருந்து மப்பேடு ஜங்ஷன் வரைக்கும் எடுத்து போனோம். அதுக்கு மட்டும் 25 கோடி ரூபாய் இப்பொழுது நிதி ஒதுக்கப்பட்டு வெகு விரைவில் அந்த பணி தொடங்கி முடிய போகுது. மப்பேடுல முடிஞ்ச உடனே அகரம் ரோட்ல போகுது. போய் எங்க நிக்குது? திருப்பியும் அகரம் ரோடு முனையில நிக்குது. உங்களுக்கு அந்த இடம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு காரணம் அங்கதான் ஏரி இருக்குது. ஏரி சுற்றி வீடுகள் இருக்கிறது. அந்த வீடுகளை எடுக்கணும். எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு அரசாங்கம் முடிவு செய்து ராஜகீழ்பாக்கம் ஜங்ஷன் தெரியுமா உங்களுக்கு? ராஜகீழ்பாக்கம் கேம்ப் ரோட் ஜங்ஷனை தாண்டி ராஜகோபால் ஜங்ஷன் அது. அந்த ஜங்ஷன்ல இருந்து இந்த அகரந்தன் நம்ம கேம்ப் ரோடு இந்த பக்கம் வர்றதுக்கு மட்டும் 238 கோடி ரூபாய் இதே போல மேம்பாலமாக அங்க வரப்போகுது. அந்த மேம்பாலமும் இந்த 25 கோடி சாலை வந்தா இங்கிருந்து நீங்க செம்பாக்கம் போக வேண்டும் என்று சொன்னால் அதிகபட்சம் 10 நிமிடத்திலே செல்லக்கூடிய ஒரு பாதை தான். அதுக்கு பெயர் தான் ஈஸ்டர்ன் பைபாஸ் சாலை. அந்த ஈஸ்டர்ன் பைபாஸ் சாலைக்கு இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில 238 கோடி ரூபாய், ஒரு 25 கோடி ரூபாய் தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது இல்லாம பாதாள சாக்கடை திட்டத்திற்கு தனியாக நிதி ஒதுக்கப்பட இருக்கிறது. ஆக இதையெல்லாம் தாம்பரம் தொகுதியில இன்றைக்கு பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல அதிகமா வர்ற பிரிட்ஜி எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பிரிட்ஜி தான் காட்டுறாங்க. தாம்பரம் முன்னிருந்த தாம்பரம் எப்படி இருக்குதுன்னு. நான் அந்த பிரிட்ஜி கட்டுறதுக்கு அதிமுக ஆட்சி எவ்வளவு கஷ்டப்பட்டுன்னு அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது ஈஸியாக நம்ம ஆட்சி வந்த காரணத்தினால் இந்த பணியெல்லாம் முடிகிறது. இன்றைக்கு ஒரு காலத்திலே தாம்பரம் ஓஹோன்னு இருந்தது போய் இப்ப பெருங்குளத்தூர் தான் இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஆகி போச்சு. அந்த பக்கம் பார்த்தா ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ், இந்த பக்கம் பார்த்தா பிரிட்ஜு, மேல இருந்து பார்த்தா இந்த ஊர் தான் பிரமாதமாக இருக்கிறது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.